வணக்கம். openmentor.net Tamil இலக்கண பகுதிக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, இந்த திணை பால் எண் அப்படிங்கிறதோட இடம் அப்படின்னு ஒன்று உண்டு. இந்த இடம்னாக்க இங்கிலீஷில் அதை first person, second person, third பர்சன்னு சொல்லுவாங்க. தன்மை அப்படின்னு ஒன்று. இந்த தன்மைன்னா என்ன? தன்னை குறிப்பது. இப்போ சில வார்த்தைகள் இருக்குது, நான், நாம், நாங்கள். அதே மாதிரி ரொம்ப நாள் முன்னாடி தமிழ் எப்படி இருந்ததுனாக்க யான், யாம் அப்படி தான் இருந்தது. இந்த யானும் யாமும் இப்போ நம்ம பேச்சு வழக்கில் உபயோகப்படுத்துறது கிடையாது. இப்போ நம்ம யூஸ் பண்ணுறது எல்லாமே நான், அது நாங்கள், நாம் அப்படிங்கிறதான் யூஸ் பண்ணுறோம். அந்த யான் யாம்ங்கிறது செய்யுள்ள மட்டும்தான் வருது. இப்போ முந்த காலத்துலாம் யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. அது தன்னையும் தன் பகுதியை குறித்து சொல்றதெல்லாம் தன்மை அப்படின்னு பேரு. இது இங்கிலீஷில் ஃபர்ஸ்ட் பர்சன் அப்படிம்பாங்க. முன்னிலை அப்படின்னாக்க தனக்கு முன்னால் உள்ளவர், தனக்கு முன்னால் உள்ளவர். தனக்கு முன்னால் உள்ளவர்னா யாரு? நீ, நீர், நீங்கள். அதே மாதிரி நீவிர் அப்படின்னு ஒன்று உண்டு. இந்த நீர் நீவிர்லாம் பொதுவாக செய்யுள்ள உபயோகப்படுத்துவாங்க. நீங்கள், நீ இந்த ரெண்டும் இப்போ உபயோகப்படுத்திட்டு இருக்கோம், பேச்சு வழக்குலையும் உபயோகப்படுத்திட்டு இருக்கோம். நமக்கு முன்னாடி இருக்கிறவங்களை பார்த்து சொல்றது முன்னிலை. இதை இங்கிலீஷில் செகண்ட் பர்சன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த தன்மையும் முன்னிலையும் இல்லாத மற்ற எல்லாமே படர்க்கை. படர்க்கைனா தன்மை, முன்னிலை இந்த ரெண்டும் கிடையாது. அப்படின்னா யாரு? அவன், அவள் இதெல்லாம் இருக்கு இல்லையா? அவன், அவள், அது, அவை, அவர்கள். அவெல்லாம் யாரோ வேற யாரையோ காமிக்கிற. இதை இங்கிலீஷில் தேர்ட் பர்சன் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கேயும் பார்த்தீங்கன்னா அந்த தன்மையில் நான், நாம், நான், யான் இந்த ரெண்டும் ஒருமை, தன்மையிலேயே ஒருமை. நாம், நாங்கள், யாம் அப்படிங்கிறது தன்மையிலேயே பன்மை. முன்னிலையில் பார்த்தா நீ அப்படிங்கிறது வந்து ஒருமை, நீர், நீங்கள், நீவீர்லாம் பன்மை. அவன், அவள், அது இந்த மூணு ஒருமை, அவை, அவர்கள் இதெல்லாம் பன்மை. ஸோ இந்த திணை, பால், எண், இடம் எல்லாமே ஒன்றுக்கு ஒன்று ஒன்று சேர்ந்தவை, ஒன்றுக்கு ஒன்று ரிலேட்டிவ்.
இந்த ஒருமையிலையும் இருக்கும், அது படற்கையாகவும் இருக்கும், அது உயர்திணையாகவும் இருக்கும். இந்த திணை பால் என் இடம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். இதில் என்னன்னாக்கா இந்த முக்கியமே இந்த நீ, நீங்கள், நான், நான் இதெல்லாம் அடிக்கடி யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கோம். இது உபயோகப்படுத்தாமல் இருக்கவே முடியாது பேச்சு வழக்கில். இதுக்கு முன்னாடி நம்ம வேற்றுமை பார்த்தோம். இப்போ I all கு இன்னது கண் அந்த ஊர் ரெண்டாம் வேற்றுமையெல்லாம் இருக்கு இல்லையா? இப்போ ராமன் அப்படின்னாக்கா ராமனை, ராமனால், ராமனுக்கு அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் இந்த தன்மை முன்னிலை படற்கையில் மட்டும் இது மாறும். இப்போ யான் ப்ளஸ் ஐ அப்படின்னு எடுத்துனாக்கா இது யானைன்னு ஆயிடாது, என்னை அப்படின்னு ஆகும். அதே மாதிரி என்னை, என்னால், எனக்கு, எனது இப்படி வரும், என் கண். அதே மாதிரி யாம் அப்படிங்கிறது இருக்கு இல்லையா? இந்த யாம் அப்படிங்கிறதும் எம்மை, எம்மால் அப்படின்னு மாறும். இந்த யாம் அப்படிங்கிறது எம்ஐ எம்மால்னு மாறிடும் வேற்றுமையில் வரும்போது. அதே மாதிரி இப்போ நான் இருக்கு, அதை எப்படி பண்ணுவோம்? இப்போ நான் அப்படிங்கிறதையும் நான் ப்ளஸ் ஐங்கிறது ஒன்றும் கிடையாது. யானுக்கு என்னவோ அதே தான் நானுக்கும். நான் ப்ளஸ் ஐ நானைன்னு சொல்ல முடியாது, அதுவும் என்னைன்னு தான் சொல்லணும். இந்த என்னைன்னு சொல்லும்போது தான் அந்த யான்கிற வார்த்தை இன்னமும் உபயோகத்தில் இருக்குது, வேற உருவத்தில் உபயோகத்தில் இருக்குன்னு நமக்கு தெரிய வருது. சரி, நாம் அப்படிங்கிறது என்னாகும்? நாம் அப்படின்னு பார்த்தோம்னாக்கா இது நம்மை, நம்மால், நமக்கு அப்படின்னு ஆயிடும். சரி, நாங்கள் அப்படின்னு இருக்கு, யாங்கள்னு இருக்கு, இதெல்லாம் எங்களுக்கு. நாங்கள் அப்படிங்கிறது வேற்றுமையில் எங்களை, எங்களால் அப்படி மாறும். எகெயின் இது வந்து இந்த நாங்கள் அப்படிங்கிறது யாங்கள் அப்படிங்கிறதோட திரிபு தான் அது. பழைய இலக்கியங்கள்லாம் எடுத்து பார்த்தோம்னாக்கா யாம், யான், யாங்கள் தான் இருக்குமே ஒழிய நாம் நாங்கள்லாம் இருக்காது. இந்த யாவையே நம்ம பேச்சு வழக்கில் நானும் தான் பிற்காலத்தில் மேபி ஒரு 1000 1500 வருஷத்துக்குள்ளே மாறி இருக்குமோன்னு நினைக்கிறேன். சரி, இந்த மாதிரி வேற்றுமையில் வரும்போது இந்த முக்கியமாக தன்மை பெயர்கள் மாறுறது. இதே மாதிரி முன்னிலை பெயர்களும் மாறும். இப்போ நீ ப்ளஸ் ஐன்னு இருக்கு, இது என்ன ஆகும்னாக்க நின்னை அப்படின்னு மாறும், அல்லது உன்னைன்னு மாறும். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த நின்னை அப்படிங்கிறதெல்லாம் நின்னையே ரதி என்று நினைக்கிறேன் அடி கண்ணம்மான்னு பாரதியார் பாடியிருப்பார். அந்த மாதிரி செய்யுள்களை நிறைய உபயோகப்படுத்திருக்காங்க. ஆனால் அந்த உன்னை, உன்னால் அதெல்லாம் நிறைய இப்போ பேச்சு வழக்கில் உபயோகப்படுத்துகிறோம். உன்னால், உனக்கு, இந்த மாதிரி போகும் இந்த நீ அப்படிங்கிறது. சரி, இப்போ நீங்கள் அப்படின்னு இருக்கு, அதை எப்படி மாற்றுவோம்? நீங்கள் அப்படிங்கிறத வந்து நீங்கள் அப்படிங்கிறத மாற்றும்போது உங்களை அப்படின்னாலும் அல்லது நுங்களை அப்படின்னு மாறும். உங்களால், உங்களுக்கு, உங்களது அப்படி மாறும். ஏன்னா அது வந்து கம்ப்ளீட்டாக ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன். அதாவது நீ அப்படிங்கிறதுக்கும் உங்கள், நீ ப்ளஸ் ஆல் அப்படிங்கிறத அல்லது நீங்கள் ப்ளஸ் ஆல் அப்படிங்கிறத உங்களால்னு தான் நீங்கள் எழுதணும், நீங்களால்னு எழுதக்கூடாது. ஏன்னா இது வேற்றுமை வரும்போது இந்த மாதிரி அது மாறிடும், தன்னுடைய உருவத்தை விட்டே மாறிடும். அதே மாதிரி படற்கையிலையும் தான் அப்படின்னு ஒன்று இருக்கு. தான், தாம், தாங்கள் அப்படின்னு இருக்கும். இந்த தான் அப்படிங்கிறது தன்னை, தன்னால், தனக்கு அப்படி மாறிடும். ஆனால் இந்த அவன் அவள்லாம் இருக்கு இல்லையா, அவனது அவளது அப்படி மாறிடும். தாங்கள் அல்லது தங்கள் அப்படின்னாக்கா தங்களுக்கு இல்லையா, தாங்கள்ங்கிறது தங்களுக்கு, தங்களின், தங்களது அப்படின்னு சொல்றோம். தங்களது மேலான வரவேற்பை எதிர்பார்க்கும் அப்படின்னு சொல்றோம் இல்லையா. தாம் அப்படிங்கிறதும் தம்மை, தம்மால், தமக்குன்னு மாத்துறோம். தாம் அப்படிங்கிறதும் தம்மை, தம்மால், தமக்கு அப்படின்னு மாறிடும். ஸோ அந்த வேற்றுமை உருபு இரண்டாம் வேற்றுமையிலேருந்து ஏழாம் வேற்றுமை வரைக்கும் இந்த தன்மை முன்னிலை படர்க்கை பெயர்களோடு மாறும்போது, சேரும்போது இந்த மாதிரி ஒரிஜினல் ஷேப்லேருந்து கம்ப்ளீட்டாக மாறிடுது. மற்ற பெயர்களுக்கெல்லாம் இது அவ்வளோ மாறாது. வில்லை, வில்லால், வில்லுக்கு அப்படிதான் மாறுமே ஒழிய உருவமே மாறாது. இந்த தன்மை முன்னிலை படர்க்கை பெயர்கள் மட்டும் வேற்றுமை உருபுகளோட சேரும்போது வேற விதமாக மாறிடுறது. இது ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த செஷனை இதோட முடிச்சுப்போம். அடுத்த கிளாஸ்ல பார்ப்போம். நன்றி, வணக்கம்.